Ethir Neechal நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும். அங்கன்வாடி என்பது 1974இல் ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. நேரு அவர்களால் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இது 50 ஆண்டுகளை கடந்தும் இன்னும் திட்டமாகவே இருக்கிறது. அதுதான் இதில் பெரிய விஷயம். இந்தியா முழுவதும் உள்ள அங்கன்வாடி ஊழியர்களும் உதவியாளர்களும் 50 ஆண்டை கடந்த பின்பும் தற்போது வரை திட்டமாகவே இருக்கிறார்கள். இப்போது நம்முடைய அகில இந்திய அங்கன்வாடி சம்மேளனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 50 ஆண்டுகளை கடந்த பின்பும் இன்னும் திட்டமாக இருப்பது எங்களால் ஏற்க இயலாது, அதனால் உடனடியாக இதை துறையாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதற்கான நடவடிக்கைகளில் இப்போது தற்போது அகில இந்திய மையம் ஈடுபட்டிருக்கிறது. அதற்காக நாங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்களிடம் கையொப்பம் பெற்று நம்முடைய ஜனாதிபதி அவர்களிடம் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குது. ஒன்றிய அரசு நிதியில தான் மாநில அரசு 40% 60% என்ற முறையில் நிதியை ஒதுக்குறாங்க. தற்போது ஒன்றிய அரசு போன ஆண்டு ஒதுக்கக்கூடிய நிதியில் 320 கோடி குறைவாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அது இந்த திட்டத்திற்கும் குழந்தைகளுக்குமான நிதி. அதை அது மாதிரி குறைவாக ஒதுக்கும்போது நிறைய அவங்களுக்கு செய்யக்கூடிய எதுவும் செய்ய முடியாமல் போகிறது என்று மாநில அரசு சொல்கிறாங்க. நிதியை குறைத்து விட்டதால் நாங்கள் குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கும் திட்டத்திற்கான நிதியையும் குறைத்து கொடுத்ததால் எங்களால் அந்த திட்டத்தை சரியாக நிறைவேற்ற முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது அந்த திட்டத்திற்கான நிதி இந்த முறை கூடுதலாக ஒதுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே கொடுத்ததை விட இந்த குறைவை சரி செய்து அதை விட கூடுதலாக ஒதுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த கையெழுத்து படிவங்கள் வாங்கி ஜனாதிபதியிடம் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறோம். பிப்ரவரி பாராளுமன்ற கூட்டத்திற்கு முன்பாக அவங்க அதை இந்த கூட்டத்தில் அறிவிக்கணும். அப்படி அறிவிக்காத பட்சத்தில் நாங்கள் டெல்லியில் போராட்டம் நடத்துவதாக முடிவு செய்திருக்கிறோம். எங்களுடைய அகில இந்திய சம்மேளனம். அங்கன்வாடி ஊழியர்கள் அரசுழியராக்க வேண்டும் என்பது எங்களது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மானிய கோரிக்கைக்கு முன்பான போராட்டங்களும் மற்ற போராட்டங்களும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு தற்போது அங்கன்வாடி ஊழியரை எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க 313வது கோரிக்கையாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்களை அரசு ஊழியராக்குவோம், அவர்களுக்கு முறையான பென்ஷன் வழங்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள். நாங்கள் தற்போது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முறையான காலமுறை ஊதியம் வழங்கி அரசு ஊழியராக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. ஆனால் அரசு எங்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் என்ற விகிதத்தில் வழங்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டப்படியான ஊதியம் வழங்கப்படவில்லை. சட்டப்படியான ஊதியம் வழங்கப்படவில்லை. ஆனால் சிறப்பு காலமுறை என்ற விகிதத்தில் ஊதியம் வழங்கப்படுகிறது. அந்த ஊதியம் என்பது மத்திய அரசு எப்போதெல்லாம் டிஏ அறிவிக்கிறதோ அப்போ தமிழக அரசு அறிவிக்கும் போது அதுவும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பொருந்தும். அப்படித்தான் நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோமே தவிர முறையான காலமுறை ஊதியம் என்பது இல்லை. அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து 25, குறைந்தது 25 ஆண்டுகள், 30 35 ஆண்டுகள் வரை வந்து பணி செய்கிறாங்க. 35 ஆண்டுகள் பணி செய்த பின்பும் அவர்களுக்கான சலுகைகள் அப்படின்னு சொன்னால் அரசு வந்து ஒரு 1 லட்சம் ரூபாயை கிராஜுவேட்டியாக கொடுக்கிறார்கள். அதுபோல் வந்து எஸ்பிஎஃப் கொடுப்பாங்க. இப்போது ஜிபிஎஃப் வந்து எங்கள்கிட்ட பிடிச்சிருக்காங்க. அது வந்து 2015லேருந்து பிடிச்சாங்க. ஏழாவது ஊதியக்குழுவுக்கு பின்னாடி அந்த ஜிபிஎஃப் பிடித்தம் செய்யப்பட்டது. தற்போது ஒரு 1 லட்சத்திலிருந்து 1.20 வரை அந்த பணம் வழங்கப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு அரசுகள் வந்து கொடுக்கும் பணம். அதுவும் எங்கிட்ட பிடிச்ச பணம் தான் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒரு 2000 ரூபாய் என்பது பென்ஷனாக எங்களுக்கு வழங்கப்படுகிறது. டாக்டர் முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து முதல் முறையாக எங்களுக்கு பென்ஷனை வழங்கினார்கள். 30 ஆண்டுகளாக போராடி இன்னைக்கு வந்து அந்த பென்ஷனை அவங்க வழங்கினாங்க. அது மாதிரி இப்போது இன்றைய முதல்வர் வந்து எங்களுக்கு கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார். அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் இன்றைய முதல்வர் என்பது எங்களுடைய கோரிக்கை.